Captain வந்துட்டு அந்த கீவில் இங்கே போகமுல்ல, அதுக்குள்ளேயும் அங்கே தீவுத்திடலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவர் பாடி. அங்கே போனேன். அங்கே போய் நான் அந்த கீவில் நின்று அவரை பார்த்துட்டு தான் வந்தேன். ஏன்னா அதெல்லாம் புல்லரிக்குது பாருங்க, அந்த இதெல்லாம் கிடைக்க மாட்டாங்கங்க.
இல்ல அது வந்து பெரிய, அதுவும் ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கர்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்,
அதாவது சினிமா வந்ததுலேருந்து கடைசியாக அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற வரைக்குமே ஒரு ரெக்கார்ட் பிரேக் தான். ஏன்னா அவர் கடைசியாக அந்த டைம் வந்து ஒரு 18 லட்சம் மக்கள் வந்து கூடுறாங்க அப்படிங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல.
அதிகம் இதெல்லாம் கம்மிங்க
அது வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம்.
கம்மிங்க. அவருக்கு வந்து இதெல்லாம் வந்து அவரெல்லாம் வந்து 18 லட்சம் அதுக்கு மேலே தாண்டிடுச்சுங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து எப்போவுமேங்க எல்லாருக்குமே தெரியுங்க மக்களுக்கு.
ம். ம்.
இல்லைன்னா அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவ்வளோ குயிக்காக வந்து அவர் முதல்வர் ஆக வேண்டியது கெடுத்துட்டாங்க தலைவர்.
கண்டிப்பா.
அது சொல்கிறாங்க, அது நமக்கு எனக்கு சின்னவன் எனக்கு அரசியல்லாம் அவ்வளோ இது இருக்காது.
ம்.
ஆனால் தங்கமான மனிதர்னா Vijayakanth சார் தான். Vijayakanth செம்ம வாங்க, கோவமே இருக்காது.
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் எப்படி இருப்பார்? கோவப்படுவாரா எப்படி? ம்.
அவங்க பைட்டுன்னா கொஞ்சம் கூட வருத்தப்படுவாங்க. அது நடிகர்லாம் கூட நானும் ஏகப்பட்ட எல்லாரும் பண்ணி இன்றைக்கி வந்து கொஞ்சம் பாடி அவர் பைட்டுனா தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்.
ம்.
பைட்டுனா அவ்வளோ குஷியாக இருப்பார். அவருக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இவருங்க போல்டு மேனுங்க, அவ்வளோ போல்டாக இருப்பார் நடிகரில்.
அப்படி ரிஸ்கான சண்டை காட்சியில் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு போல்டாக இருக்காங்கன்னா நடிகரில் நான் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்தது ரெண்டே பேர் தான், Vijayakanth sir, captain Vijayakanth sir, Kamal sir.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் போல்டான மனிதர்.
Okay okay. இப்போ வந்து இப்போ அந்த டைமில் வந்து இப்போ ஃபைட் மாஸ்டரில் யாரும் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாங்க சார், இந்த மாதிரி ரிஸ்க்கான சீன்ஸ்லாம் நடிக்காதீங்க, உங்களை நம்பி ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க, அப்படி யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க?
ம் இல்லை, ஆக அவரே தான் சொல்லுவார்.
ம்.
இவரே தான் ரோப் சாட்டெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுவார். இவரே தான் சொல்லுவார். மாஸ்டர் ராக்கி ராஜேஷ் சாரா மாஸ்டர் அவர் தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர்
அவரோட ஃபேவரட்டாக அவருக்கு ரொம்ப நாளாக அவர் கூட தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆமாம், அவர் ஆமாம் ஆமாம், அவர் இன்ட்ரெஸ்ட்டை சொல்லுவார்.
ம்.
அவங்களும் அவருக்காண்டி இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
செம்ம Captain அடிச்சுக்க முடியாங்க. சாப்பாடு எப்போ ஒரு வகுத்தை வந்து சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்களோ அவங்க என்ன எங்கேயோ போயிடுவாங்க.
ம்.
அவங்க கடவுளுக்கு சமங்க. அதில் Captain Vijayakanth சார் தான் எனக்கு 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 பிடிச்சதில், எனக்கு சினிமா வரலாறுல பிடிச்சதில் ரெண்டு பேர் எனக்கு KS Ravikumar sir, captain Vijayakanth sir.
ம். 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 Okay okay.
என்னை வாழ வச்ச எங்கள் sir Ravikumar sir, KS Ravikumar sir, இவர் எனக்கு சினிமாவில் ரொம்ப பிடிச்சவங்க.
ம்.
நான் எல்லார்ட்டையும் வேலை செஞ்சுருக்கேன்.
ஓகே.
எல்லா படமும் இப்போ 7 விஜய் சார் படம் ஃபுல்லாக நான் தான் அவர்கிட்டையும் 14-15 வருஷமாக அவர் படம் ஃபுல்லாக இந்த தெய்வ திருமகள்லேருந்து அவர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். Okay okay, super.
தலைவாலேருந்து இப்போ அருண் விஜய் படம் வந்துச்சுங்க எல்லாம்.
ம். மிஷன். ம்.
ஆமாம், அது எல்லா படமும் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அவர் வெப் சீரியல் பண்ணுறது, ஆடு பண்ணுறது, சரவணா ஸ்டோர் ஆடெல்லாம் பண்ணுவார்.
ம்.
எல்லா படம் அவர் பண்ணியிருக்கு. சார் ரவிக்குமார் சார் இன்னைக்கு வரையும், இன்னைக்கு டைரக்டர் விக்ரம் சார் பையனை வச்சு படம் பண்ணாங்கல்ல, அந்த படம் வரையும் எங்கள் சார் படம் எல்லா படமும் நான் தான் இன்னைக்கு வரையும்.
ம். ஆமா, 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 ஆமா. ம். ம்.
ஏன்னா நான் எங்கள் சார் எப்படி, நான் எங்கள் சாரை பற்றி Vijayakanth சார் எப்படி மனசோ அப்படியே தான் எங்கள் சாருக்கும். எப்படி நான் சொல்ல வரேன்னா, எங்கள் சாருக்கிட்ட இதுவரையும் வந்து ஆஃபீஸுக்கு போனவங்க சாப்பிடாம போனதில்லை.
ம்.
அவரும் ஆஃபீஸில் சமையல் நடந்துக்கிட்டு இருக்காங்க KS Ravikumar சாரும்.
சூப்பர். ம். ம்.
அது மாதிரி இன்னொரு முக்கியமாக அவருக்கு சொல்லணுன்னா, வேலை செஞ்சுட்டு உடனே அமௌண்ட்டு வீட்டில் உலைய வச்சுட்டு எங்கள் சார்கிட்ட வேலை செஞ்சிடும், உடனே சம்பளம், அங்கே சாப்பாடு ரெடியாக, இப்படி குடும்பம் இன்றைக்கி வந்து ஒரு 50 குடும்பத்துக்கு மேலே KS Ravikumar sir, Vijayakanth sir எப்படி ஒரு 100 150 குடும்பத்தை வந்துட்டு அவர் தமிழ்நாட்டு மக்களில் இப்போ முக்கால்வாசி பேர் அவர் நெஞ்சில் இருக்காங்க.
ம். ம்.
இது மாதிரி எங்கள் சினிமாவில் எங்கள் டைரக்டர் சார்கிட்ட ஒர்க் பண்ணுறதுல எங்கள் சாரு
ம். இல்ல, இப்ப நெறைய பேர் வந்து சொல்றாங்க, இப்ப KS Ravikumar sir வந்து ஸ்பாட்ல வந்து பயங்கரமா திட்டுவாரு. ரொம்ப வந்து ரூடா நடந்துப்பார் அப்படின்றலாம். அதெல்லாம் எதனால? இல்ல வேற யாராவது அந்த மாரி ஏற்படுத்துறாங்களா அப்படிங்கிறது.
இல்லைங்க இல்லைங்க, தொழிலில் தான் எங்கள் சார் அப்படி தங்கம்.
ம்.
அதாவது எப்படின்னா Vijayakanth சார் மாதிரி தான் அந்த மனசு வந்து ரொம்ப ரொம்ப தங்கங்க.
ஓகே. ம். ம்.
எப்படின்னு கேட்டால் ஒரு இதுக்கு சொல்ல, அவர்கிட்ட சேரன் சார்லேருந்து அந்த அருவி படம் எடுத்தார்ல அருண் சார், ஏகப்பட்ட டைரக்டருக்கு அவர்கிட்ட இருந்து SP Rajkumar சார்லேருந்து எல்லாம் அவர்கிட்ட இருந்து அவர் ஏகப்பட்ட பேர் அவர்கிட்ட வந்திருக்காங்க.
ம். ம்.
எங்கள் சார் எப்படின்னா கோவம், வேலையில் கரெக்டாக இருக்கணுங்க, டைமிங்.
ம்.
அவர்கிட்ட வேலை செஞ்சவங்க எங்கே இருந்தாலும் செய்யலாம், எப்படி இருந்தாலும் செய்யலாம்.
ம். ம்.
வேலை அவர்கிட்ட வேலை கற்றுக்கிட்டோம்னா அவர்கிட்ட வேலை செஞ்சாவே போதும், எல்லாம் எங்கே வேணாலும் நம்ம வேலை செய்யலாம்.
ம்.
இந்த தசாவதாரம்லாம் டெய்லி 500 பேர், 1000, 2000 பேர், 5000 பேர் வரையும் கூட்டம். படையப்பா, முத்து, ஆமாம் ஆமாம், தசாவதாரம்.
தசாவதாரம் படத்துலயும் ஒர்க் பண்ணீங்க. ம்.
அப்போ எங்கள் சார் அது எவ்வளோ பெரிய படங்கள், 10 வேடம் கமல் சார், அதெல்லாம் எவ்வளோ பெரிய கூட்டம்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஆனால் ஈஸியாக வேலை செஞ்சேன்.
ம்.
ஏதாவது ரொம்ப அப்படி இப்படின்னா தானே எங்கள் சாருக்கிட்ட அதெல்லாம் இருக்குது. கரெக்டாக அவன் வேலையை தான் அதை கொடுப்பார். இப்போ சேரன் சார் வந்து காஸ்டியூமிங் பார்க்குறாங்களா அவர், இன்னொருத்தங்க வேறு எடிட்டிங் பார்க்குறாங்களா என்ன அவர் பிரித்து விட்டுவார். எந்த டென்ஷன் இருக்காது, திட்ட மாட்டார். அந்த வேலையில் இருந்தால் திட்டுவாரே தவிர தேவையில்லாமல் திட்டுவார். சில பேர் பேட் வாடையெல்லாம் பேட் அதெல்லாம் பேசவே மாட்டாங்க அவர். அதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு இதாக விவேக் சார் கூட ஒரு இதில் சொன்னார் இல்லை, அவ்வளோ இதெல்லாம் பேச மாட்டார். கெட்ட வார்த்தைகள் வந்து கோவப்படுவார்.
இல்ல, இல்ல. நம்ம கெட்ட வார்த்தைன்றத சொல்லல.
இல்லை இல்லை சொல்கிறேன், ஆமாம் கோவப்படுவேன்னா இப்போ
கோவப்படுறாரு அப்படிங்கிறது தான். இப்போ அதே மாரி நான் நெறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் அப்படின்னா அது KS Ravikumar தான் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ஆ
ஏன்னா வந்து அவர் ஒரு நாட்கள் சொன்னார்னா அதுக்கு முன்னாடியே கூட முடிச்சிருவாரு அப்படின்றலாம்.
கண்டிப்பாங்க. ஆ ஆமாங்க, 100%ங்க.
ஆ.
அவர் வந்து ஒரு மாதம் ஷூட்டிங் சொல்லிட்டு 25 நாளில் முடிப்பார், 27 நாளில் முடிப்பார். 3 நாள் பேலன்ஸ் பண்ணி மிச்சம் பண்ணி தான் கொடுப்பாரு. ஒரு மாதம் சொல்லிட்டு 31வது நாள் கூட போகாது.
30 நாளே போகாது, அப்படி இப்படி 31 நாள் அவ்வளோ.
ஓகே.
சேரன் பாண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 28 நாள் 25 நாள் 8 நாளில் முடிச்சிருப்பாங்க, ஞாபகம் இல்லை.
ம்.
அதே போல் இந்த நாட்டாமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய படம் 2 சரத்குமார் சார் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கங்க சார்.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் அப்போல்லாம் வந்து மிக்சர் கேமரா தான், அந்த சும்மா அந்த இப்போ மாதிரியெல்லாம் இதை கிராஃபிக்ஸ் எல்லாம் வரல.
ஆமா, ஆமா, ஆமா. இப்ப தான் டிஜிட்டல்.
அதே வந்து சார் 34 நாள் 35 நாளில் முடிச்சவர் அந்த படமே ஃபுல்லாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடுத்தோம்.
ம், ம்.
இங்கே கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு அங்கே போய் தான் முக்காசி எடுத்தோம்.
ஓகே.
அதெல்லாம் முடித்தவர் திட்ட மாட்டாருங்க நடிகர்லாம். நடிகர்லாம் ரொம்ப பிடிக்கும். சரத்குமார் சார்லாம் எத்தனோ படம் 10 12 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. கமல் சார் அபைசமியிலேருந்து அவர் எங்கள் சார் அவர் கமல் சார் தென்னாலி, பஞ்சதந்திரம், இது தசாவதாரம், அவரும் 4-5 படம்.
ம். ம். ம்.
ரஜினி சார் 3 படம், முத்து, படையப்பா, லிங்கா சார் அப்படி யாருமே.
ம். ம்.
அஜித் சார் 2 படம், வில்லன் வரலாறு அவர்.
ம். ம்.
விஜய் சார் ஒரு படம் பண்ணாங்க, அவங்க ஒரு படம் பண்ணாங்க. அதுவும் வந்துட்டு இருங்க சொல்கிறேன், மின்சார கண்ணா ஃபுல்லாக ஊட்டி தான் அது ஷூட்டிங்.
ம். ம்.
அவரெல்லாம் எங்கள் சாருக்கு சூர்யா சார் ஆதவன் மன்மதன் உள்ள கெஸ்ட்டாக நடிச்சிருப்பார் சூர்யா சார், அது பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. இப்போ புரியாத புதிர் ஒர்க் பண்ணிங்களா நீங்கள்?
ஃப்ரீயாக ஆஃபீஸ் பாய். எங்கள் சாரு வந்து எங்கள் சார்கிட்ட நான் எப்படி வந்து வேலைக்கு சேர்ந்தேன்னா, நான் அந்த அளவு மூவிஸை முடிச்சுட்டு அப்புறம் வேறு இடத்துல வேலை செஞ்சுக்கும் போது எங்கள் சாரோட அசிஸ்டண்ட் வந்து புரியாபூரில் அசிஸ்டண்ட்டாக செஞ்சேன், நிவேதா சாருன்னு.
ம்.
அவரை அடிக்கடி பார்ப்பேன். ஏன்னா அவர் அமுதங்காலனியில் இருந்தார், தாமஸ் ரோட்டுக்கிட்ட.
ஓகே, ஓகே. ம், ம்.
அந்த அவரை போய் அடிக்கடி பார்ப்பேன். அவர் சொன்னாட்டே நம்ம அசோசியேட்டு ஆண்களே நம்ம அதில் வேலை செஞ்சாங்களடா சார், அசோசியேட் ரவிக்குமார் சார் படம்.
ம்.
அவர் பெரிய பணக்காரர் சார்.
ம், ம், ம்.
அவர் வந்து அப்போவே வந்து அவர் புல்லட்டு பைக்கில் வருவார், ஜீப்பில் காரில் வருவார். அவர் பெரிய பணக்காரர் சார்.
ஓகே, ஓகே.
அவர் வந்து மந்தவெளி, அவர் பூரிவம் சார்.
ம், ம். ம்.
அவர் வந்து அப்போவே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, டீ காஃபி. அப்போல்லாம் அசிஸ்டன்ட் ரேட்லாம் கஷ்டப்படுவாங்களே, எங்கள் சாரு தான் எல்லாமே இது பண்ணி எல்லாருக்கும் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ஆமாம்.
அது மாதிரி எங்கள் சாரு அவர்.
நானுமே ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ விக்ரம் சாருக்கு வந்து இவர் அதில் ஒர்க் பண்ணுறாரு அசோசியேட்டாக, அசிஸ்டன்ட் டைரக்டர், எனக்கு அது கரெக்டாக தெரியல.
சார் ஆமாம், புது வசந்தங்க அசோசியேட்.
அப்போ என்ன சொன்னார்னா, நான் தான் அவரை போய் ட்ராப் பண்ணிட்டு போவேன், ரெண்டு பேரும் பேசிட்டு போவேன் அப்படின்ற மாதிரிலாம்.
ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் பண்ணுவாங்க. அதை நான் ஸ்ட்ரைட்டாக பார்த்ததில்ல, கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்ல வந்து எனக்கு என்ன அது சார் எல்லாமே பண்ணுவாருங்க.
ம், ம்.
அவர் வண்டியில் இது பண்ணுவார்.
ம். ஓகே.
அவர் இது போல் அந்த நிவேதாங்கிற சார் வந்து என்னைய கூட்டியாந்து அந்த ஆஃபீஸ் பாய்ச்சார். அப்போ தான் வந்து எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஆண்களை நம்பாதையில் வந்து அசிஸ்டண்ட் கேசியர் மாதிரி ஒர்க் பண்ணவர் சேரன் சார்.
ம்.
அவர் ஃபுல் பேர் வந்து இளஞ்சேரன்.
ஓகே, ஓகே. ம், ம்.
அவர் சேரன் சார் வந்து அதில் வேலை செஞ்சவர், மேலூர்கார் அவர், மதுரை பக்கம்.
ம். ம்.
அவரெல்லாம் வந்து அதில் தான் சேர்றாரு.
Okay, okay.
Scissor Manohar எங்கள் அண்ணன் இருக்கார், அவரோட ஃப்ரெண்டுக்கு தான் அவங்கெல்லாம்.
ம், ம்.
அப்போ வந்து சார் ரவிக்குமார் சார் படம் சொன்னார்னா அவர் வந்து சொல்லிவிட்டு செய்கிறார். பிஎல் தேனப்பன் வந்து அதில் அசிஸ்டன்ட் மேனேஜராக, மெயின் மேனேஜர் தான் அவர். அவர் வந்து சேர்றாரு. அப்புறம் எல்லாமே நிவேத சார் சொன்னது சார்கிட்ட வந்து நான் வேலை கேட்டேன். என்னடா நீ அங்கே தான் இருந்தப்போ என்னடா அப்படின்னா, இல்லை சார் கண்டிப்பாக நான் சரி வாடா அப்படின்ட்டு அதுலேருந்து என்னை சேர்த்துக்கிட்டார்.
ம்.
புரியாத புதிர்.
ஓகே.
ஆமாம், பூஜை போடுறாரு. பூஜைக்கு வந்து வீட்டிலேருந்து வந்து இங்கேயே ஆஃபீஸில் பூஜை பண்ணிவிட்டு என்னைய புல்லட்டில் கூட்டிக்கிட்டு சாரு AVM G தேட்டரில் தான் பூஜை.
ம். Okay, okay. இப்போ எனக்கு அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் KS Ravikumar சார்னா இப்போ ஆஸ்தான ப்ரொடக்ஷன் பாய், இப்போ நீங்கள் தான் எல்லா படத்துலையும் நின்றீங்க.
ஆமாம், அந்த ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான காரணம் என்னவா நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை சார், அவர் சார் எப்படின்னா வேலைக்காரங்களை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம்.
எதையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
ம்.
அவன் என்ன வேலை செய்கிறானோ அவனை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவார்.
ம்.
அதுதான் சில பேர் அதை எடு இதை எடுப்பாங்க, அப்புறம் அந்த அதை தூக்குப்பாங்க. அந்த டிஸ்டர்பே இருக்காது. அவர் என்ன ஒரு வேலை செஞ்சாரோ அந்த வேலையில் விட்டு அழகாக பார்த்தோம்னா, இதுவரை நான் இத்தனை சார்கிட்ட 38 வருஷமாக நான் இருக்கிறேன்.
ம்.
38 40 வருஷம் ஆக போகுது.
ம்.
நான் இப்போ 85இல் வந்தாலும் இப்போ ஆகிப்போச்சு, 40 வருஷம் ஆக போகுது.
ம்.
இதுவரையும் எங்கள் சாருக்கிட்ட நான் ஒரு திட்டு கூட வாங்கினதில்லை.
ம்.
ஏன்னு கேட்டால் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல கோவப்படுதுன்னு, எப்படிலாம் நானே வாங்கியிருக்கலாமே, அவ்வளோதான்.
ம். ம்.
எதாக இருந்தாலும் சொல்லுவார்.
ஓகே.
இந்த டே இது பார்த்துக்க, இன்னும் பண்ணிக்க, பார்த்து பண்ணணும், ப்ரொடியூசர் பாவம் பார்த்து செலவு பண்ணணும், என்ன நியாயம் அப்படி இன்னமும் சொல்லுவார்.
ம்.
என்ன எவ்வளோடா இப்போ எவ்வளோடா டீ காப்பிக்கெல்லாம் என்னடா எவ்வளோடா இது பண்ணுறேன், இவ்வளோ இது 5 ரூபா கம்மியாக பண்ணால் சரிங்க சார் அப்படிமே, 5 ரூபா கம்மியாக பண்ணடா, இது பண்ணா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்டா அப்படின்னு தான் எங்கள் சார் சொல்லுவார்.
ம். ஓகே.
இதுவரையும் அவர் அதனாலேயே நாங்களும் கொள்ளையடிக்கிற கேரக்டர்லாம் நான் ஏன் நேர்மை போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருக்க ஒரு வீடு, அதுவும் எங்கள் சார் தான் ஹெல்ப் பண்ணார்.
ம். ம். ம்.
அவர் கொடுத்த பணங்கள், அவர் இந்த 7 விஜய் சார் படம்லாம் வேலை செஞ்சு அதில் கஷ்டப்பட்டு தான் நான் ஒரு வீடு ஒரு இடம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி கட்டி மாங்காட்டில் இப்போ ஒரு வீட்டு கொடுத்துன்னு இருக்கிறேன், அவ்வளோதான்.
ம். ஓகே.
ஏன்னா நானாக இப்போ பெரிய சம்பாதிக்கணும் தான் நம்மளாம் எங்கே சம்பாதிச்சோன்னு நினைக்க முடியாது.
ம்.
அதாவது ஒரு சோத்து சாப்பாட்டில் நம்ம வந்து கொள்ளையடிச்சோம்னா அது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால் நான் அந்த தப்பை நான் பண்ணதில்லை.
Okay, okay.
என்ன நான் ஏன்னா அவர்கிட்ட வளர்ந்த இடம் நான் அப்படி.
ஓகே. இப்போ எனக்கு அதே மாதிரி வந்து இப்போ 38 வருஷமாக இருக்கிறீங்க, நிறையா படம் KS Ravikumar sir கூட வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கீங்க.
நான் அவர் ஆமாம்
இப்போ அவரோட வளர்ச்சிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வந்து நீங்கள் புரியாத புதிர்லேருந்து ஒர்க் பண்ணியிருக்கேங்கிறத சொல்கிறீங்க, ஓகேவா?
ஆமாம் சார்,
அப்போ வந்து சரத்குமார் சாரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்த்து விடுறாரு.
ஆமாம் சார்.
இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Vijayakanth போகிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஜாம்பவானாக இருக்கிறாங்க ரஜினி, கமல், இப்போ அவங்களெல்லாம் வச்சு படம் பண்ணுறாங்க. அப்போ எப்படி இருப்பார்? இப்போ அந்த ப்ரெஷர் எதாவது எடுத்துப்பாரா? அதெல்லாம் நேராக பார்த்துருக்கீங்களா எப்படி?
சார் நான் கூடவே எல்லாமே நான் தானே அவருக்கு வந்துட்டு எல்லாம் சாப்பாடு டீ காஃபி இதுவரையும் சீப்பாக வேலை செஞ்சால் கூட நான் அவருக்கு சாருக்கு மத்தியானம் காலையில் நான் தான் சாப்பாடு கொடுப்பேன்.
ம். ம்.
ஏன்னா எங்கள் சாரு வந்து அவர் அவங்க வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நானாக கொடுக்கும்போது சாப்பிடுவார். ஏன்னு கேட்டால் எனக்கு அவருக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Okay, okay.
ஏன்னா நான் என்ன தான் நான் இப்போ சீப்பாக இருக்கேன், என்னோட ஒரு 6 7 பேர் 8 பேர் 10 பேர் வேலை செய்கிறாங்க, அவங்கள விடணும். நான் சாருக்கு ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட நான் ரொம்ப விரும்பி அவருக்கு அவர் சாப்பிட்றதே காலைல 2 இட்லி அவ்வளோதான், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோதான்.
ம்.
அவர் சாப்பாடே ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்துக்குவார். ரொம்ப அவர் எர்த்தில் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பார் சார். அதனால் அவர் எல்லா விஷயமே எனக்கு அவரோட எல்லாமே பிடிக்கும். எப்படின்னு கேட்டால் அவர் எல்லாமே விரும்பி பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப திறமை சார் அவர். ஒரு இது வைக்கிறாரு, ஒரு ஷாட் வைக்கிறார், ஒரு இது பண்ணுறாலும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் விரும்பி இது பண்ணுவார் சார். அதனால அவர் சேரன் பாண்டி புரியாபுரி முடித்து அதில் ஆனந்த் பாபு சார், ரகுவரன் சார், ரம்யா இவங்க சாரி இவங்க ரேகா மேடம் அவங்க பண்ணாங்க. ரகுமானா எங்கள் சார் நடிச்சிருப்பார் அதில். கனல் கண்ணு.
புரியாத புதிர் வந்து அப்போ ரகுவரன் சார் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ரகுவரன் சார் ஸ்பாட்டில் எப்படி இருப்பார்? இந்த மாதிரி அந்த பையன் யார்? நீங்கள் தானா?
அது நான் தாங்க. ஆப்டர் போட்டு எனக்கு குரல்,
என்ன சொல்கிறீங்க உண்மையாவா? நான் இது நிறையா வாட்டி பார்த்துருக்குறேன்.
ஐயோ நான் தான் அது.